வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் Porte de Champerret bus ஹோல்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Porte de Champerretல தொண்ணூற்றி ரெண்டாம் நம்பர் bus, நூற்றி அறுபத்தி நாலு, நூற்றி அறுபத்தி மூணு, தொண்ணூற்றி மூன்று, நூற்றி அறுபத்தஞ்சு, இந்த அஞ்சு பஸ்ஸுகள் வந்து எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரேம் இருக்குது. மற்ற வந்து மூன்றாம் நம்பர் Metro இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன டைமுக்கு வந்து bus இருக்குன்னு காட்டுது பாருங்க. இடத்துல பிரெட் பேங்க் கூடி இருக்குது பாருங்க bus கோல் கிட்ட. இதான் வந்து ரேம் கோல் T three B Ram கோல் இருக்குது. பொந்து வின்சன்ஸும் இருக்குது. பட்டது மற்றது பொந்து தெபினியும் இருக்கிறது. பாருங்க ரேம் ஒன்று வருது.
பஸ்ஸில் போகக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து bus கோல்ட்டுக்கு போனதுக்கான ரூட் தான். பாருங்கள், பஸ்ஸில் போய்க்குள்ள வந்து இந்த வியூ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் பாருங்கள், ரேம் ஹோல் தெரியுது பாருங்கள். இதுதான் ரேம் ஹோல். இது போன்ற பயண வீடியோக்களை பார்ப்பதற்கு என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.